தூய்மை பணியாளர்கள் அப்படின்றவங்க நடமாடும் தெய்வங்கள் அப்படி தான் நான் எடுத்துப்பேன். சின்ன வயசுலேருந்து நான் கவனிச்சிட்ருக்கேன். ரெயின்ஸ் இல்லாத காலகட்டம், வீட்டு வீட்டுக்கு இந்த சாக்கடை தொட்டி இருக்குங்க. மாட்டு வண்டியில் வந்து அந்த சாக்கடை தண்ணியை அள்ளுவாங்க. அது பார்க்கும்போதே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அது வந்து ஒரு மோசமான தண்ணி. அந்த தண்ணியை அவங்க பக்கெட்டு, இரும்பு பக்கெட் வச்சு அள்ளிட்டு போவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெயின்ஸுன்னு ஒன்று வந்துச்சு. சரி, இந்த சாக்கடை அள்ளுற வேலையெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சா அங்கேயும் அவங்க அள்ள வேண்டியதாகுது. தண்ணியோடு சேர்ந்து குப்பை மண் எல்லாம் சேர்ந்துக்கிறதா, அதை அள்ளினா தான் சாக்கடை நிறையாம அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். அதனால அதையும் அவங்க செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. அள்ளி போடுவாங்க. நல்லா ஓரளவுக்கு வெயில் அடிக்கிற நேரம் தான் வந்து அள்ளி போட்டு கையோடு கொண்டு போயிடுவாங்க சீக்கிரமே. அந்த அள்ளி போட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே திருப்பி ஒரு வண்டி வரும், எல்லா குப்பையும் அள்ளிட்டு போயிடும். எங்கள் ஊர் நல்லா சுத்தமாக இருக்குது, இன்றைக்கும் இருக்குது சுத்தமாக அப்படின்னா அது கண்டிப்பாக தூய்மை பணியாளர்கள் தான். அப்புறம் வந்து அவங்களோட உதவி வந்து அளப்பரியது. ஒரு ஊருக்குள்ளே அவங்களோட வேலை இதுதான் கிடையாது. தெருவெல்லாம் கூட்டி சுத்தமாக வச்சுக்கிறது, இந்த இதில் கிணத்துல வந்து பூச்சி வந்துருச்சுன்னா தண்ணி வந்து ஒரு கட்டத்தில் நல்லா இருக்காது, பூச்சி புழு வந்துருன்ட்டு அதை பராமரிக்கிறது, தண்ணி திறந்து விட்றது, நிறைய வேலை அவங்களோட வேலையாக இருக்கும். நாங்கள் நல்ல ஒரு பிரியமாக அவங்கக்கிட்ட எதுவும் உரிமையாக கேட்போம். எதுனா ஒன்று உதவிகள் வேணும்னா உரிமையாக கேட்போம். அவங்களும் நல்ல தன்மையாக இருப்பாங்க. இறக்க குணத்தை அவங்ககிட்ட வந்து மிகுதியாக பார்க்க முடியும். எந்த ஒரு வேலையும் சங்கடப்படாமல் செய்வாங்க. எதுக்குள்ளேயும் இறங்கி எதுவும் பண்ணுறதுக்கு அவங்க பிகு பண்ணிக்கிறவே மாட்டாங்க, அக்கறையாக பண்ணுவாங்க. சொல்லப்போனால் அது ஒரு மாதிரி அவங்களோட அந்த உணர்வுகளே ரொம்ப நல்லா இருக்கும். வாஞ்சையாக ஒரு இதுவாக நடந்துப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு அனுபவம் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அந்த குழந்தை பெற்றுக்கிறப்ப நமக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணுறப்ப இவங்களையும் தான் அந்த உதவிக்கு எடுத்துக்கிறாங்க. நல்லா அறிந்த முகம். அந்த சூழல்லாம் என்னால் மறக்க முடியாது. குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணுற டயத்துலேயே அவங்க இருந்தாங்க அங்கனக்குள்ளே. அதுக்கப்புறம் நம்ம மயக்கமாயிடுவோம், அது முடியவுமே அதை நம்மளை கொண்டு போய் தூக்கி போடுறத வேலையும் அவங்க தான் பண்ணுறாங்க. அந்த பெட்டில் கொண்டு போய் போடுறாங்க. எங்கேயோ அங்கேயே ஒரு கட்டடத்தில் ஒரு இடத்துல நம்ம போய் அப்புறம் மயக்கம் தீர்ந்து நம்ம எந்திரிக்கிறோம். அது மாதிரி அவங்கள எல்லா இடத்துலையும் பயன்படுத்திக்கிறாங்க. குப்பை மாட்டு வண்டியில் குப்பை அள்ளிட்டு இருந்தாங்க. அப்புறம் சின்னதாக டிராக்டர் மாதிரி ஒரு மாடல், ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும் அந்த வண்டி, அதில் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய விதவிதமாக வண்டிகள் நிறைய விதவிதமாக வந்துருச்சு. சென்னையில் போய் இருந்த காலத்தில் அந்த பாதாள சாக்கடையில் நுழையெல்லாம் பார்த்து எனக்கு எங்கள் வீட்டுக்கு எதுக்கே ஒருத்தவங்க இருந்தாங்க, பாதாள சாக்கடை அள்ளுறவங்க. அவங்க அதை அவங்க ஒய்ஃப்கிட்டெல்லாம் விசாரிப்போம், எப்படி முடியுது அப்படின்னு. அந்த நேரங்கள் தான் நிறைய நான் இதுவும் கேள்விப்படுவேன், இந்த பாதாள சாக்கடை மரணங்கள் அதுவும் கேள்வி, உள்ளே எப்படி இருக்கும் ஆழம், இதெல்லாம் நிறைய கேட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அதிர்ச்சியாகவும், எப்படி இவங்க ஒரு நம்ம வந்து காலில் மிதிக்கிறதுக்கே சங்கடப்படுறதை இவங்க அதுக்குள்ளேயே முங்கி எந்திரிச்சு அவங்க போய் அதை க்ளீன் பண்ணாதான் வெளியில் சாக்கடை ஓடாமல் இருக்குது அந்த ஒரு சூழல். இதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
இப்போ வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஏதோ பேசியிருக்காரு, ஊழல் நடந்திருக்கு, துப்புரவு பணியாளர் அவங்களுக்குரிய விஷயங்கள்ல ஊழல் நடந்திருக்கு, ஏதோ வண்டி வாகனம் வந்து அவங்களுக்கு ஓட்ட தெரியாது, அப்போ வேறவங்களுக்கு அது கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் வேற யாருக்கோ வாங்கி கொடுத்துருக்காரு, யாரோ காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் வந்து இந்த வேலை பண்ணியிருக்காருன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்திருக்கார் போல். அதில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, வேறு மற்றவங்க யூஸ் பண்ண கொடுத்துட்டு இவங்களுக்கு 20,000 சம்பளத்தை கொடுத்துட்டா இவங்க பாட்டுக்கு தண்ணி அடிச்சுட்டு இருந்துருவாங்கன்னு இருக்காரு, குடிச்சிட்டு இருப்பாங்கன்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து அவங்களுக்கு யார் கொளுத்தி போட்டான்னு தெரில. கண்டிப்பாக அவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாரும் தானே குடிக்கிறாங்க. அதாவது உடல் உழைப்பு வேலை செய்கிற அனைவருமே, அனைவரில் யாரோ கொஞ்சம் பேர் தான் குடிக்காமல் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து அந்த எங்களுக்கு அந்த குடித்தாதான் அந்த எங்களுக்கு அலுப்பு தீருது, அடுத்த நாள் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க முடியுது அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, சினிமா சார்ந்த நடிகைங்களே பாருங்கள், அந்த காலத்து நடிகை இருந்து ரொம்ப பழைய காலத்து சாவித்திரி அம்மாலேருந்து இப்போ வரைக்கும் தண்ணி அடிக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறையா மன உளைச்சல் ஆகுது, அதுலேருந்து தப்பிச்சுக்கிறக்காண்டி தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால தண்ணி அடிக்கிறாங்கன்னு சொல்கிறது வந்து எனக்கு அது வந்து நம்மளை பெருசாக உறுத்தும் அப்படின்னு நினைக்கல, தெரில. அவர் அதை தாண்டி என்ன சொன்னார் தெரியல, அவரே வாக்குமூலம் கொடுக்குறாரு, நான் இதை தான் சொன்னேன், தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொன்னால் தப்பு இல்லை. ஏன்னா இந்த திட்டங்களுக்கே ஒரு பேர் சொல்கிறாரு, வந்து பெண்கள்கிட்ட நேரடியாக பணம் போய் சேரணும் அப்படின்றது தான். ஏன்னா ஆண்கள் வந்து குடிச்சிட்டு இருக்கிறனால வீட்டுக்கு காசு போய் சேர மாட்டேங்குது அப்படின்லாம் அவர் விளக்கம் கொடுக்குறாரு. எதுனாலும் சரிங்க, அவர் பக்கம் தப்பே இருந்தால் கூட ஒரு நம்ம வந்து எனக்கே தெரியுது, நம்ம ஒரு குப்பை தொட்டி இருக்கிற இடத்த கடந்து போனோம்னா எந்த அளவுக்கு மோசமாக நாற்றம் அடிக்குதுன்னு தெரியுது, அதை அள்ளுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து ஒரு மோசமான குப்பையை நம்ம கையாளுறோம். கையாண்டு இருக்கும்போது அதை பற்றி நமக்கு நல்லா தெரியுது. அப்போ வந்து ஒரு வாழ்கிற வீட்டுக்குள்ளே போய் அந்த சாக்கடையை மலத்தை இதெல்லாம் கொண்டு போய் கொட்டுறது வந்து எவ்வளோ ஒரு கொடூரமான செயல். அது செய்யலாமா? யாராக வேணா இருக்கட்டுமே. அந்த ஒரு ஊருக்குள்ளே தண்ணி டேங்க்கில் கொஞ்சோன்னு போட்டு அது எவ்வளோ நாளாக பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போ ஒரு தனிநபருக்கு ஒரு ஊருக்குள்ளே எல்லாரும் புழங்குறதுல அப்படி நடக்கும்போது ஒரு தனிநபர் யார் கேட்க போகிறா அப்படின்றதுக்காண்டி அப்படி வீடுகளில் காட்டுறாங்க அந்த ஃபோட்டோஸ்லாம். இந்த மாதிரி சாக்கடையை மலத்தை கொட்டுறதுக்காக நம்ம பிறவி எடுத்துருக்கோம். இன்னொருத்தவங்களை வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்துறதுல நமக்கு என்ன திருப்தி செஞ்சுட்டோம்ல, இந்த பாவத்தை யார் சுமக்க போகிறா? கர்மா பூமரான்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மைக்கே அந்த தொழிலாளிகள் மட்டும்தானா, இல்லை கூட வேற யாரும் அந்த சும்மா அந்த சட்டையை போட்டால் யார் வேணாலும்? இப்போ சினிமாவில் வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டுக்கிறோம்ல, ஆட்டோக்காரனா ஒரு ட்ரெஸ்ஸு, போலீஸ்காரனா ஒரு ட்ரெஸ்ஸு, நீதிபதி, வக்கீல் எல்லாருமே ஒரு ட்ரெஸ்ஸை போட்டோம்னா அவங்க அதுதான் அப்படின்னு நம்ம நம்புகிறோம்ல. அது மாதிரி இந்த வேலையில் இருந்தவங்க உண்மைக்கே அந்த ஊழியர்கள் தானா, இல்லை வெளியிலேருந்து மெனக்கட்ட கொஞ்சம் பேரை உள்ளே கலந்து விட்டாங்களா?
எப்படினாலும் இது வந்து சங்கடமான செயல் இல்லையா? அது தப்பு இல்லையா? மனசாட்சிக்கு விரோதமான செயல் கிடையாதா? இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு பண்ணால் இன்னும் இது வந்து அப்படியே பரவ தான் செய்யும். இந்த மாதிரியான ஒரு துர்ச்செயலை ஒரு தடவை செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை எல்லாரும் முன்னுதாரணமாக எடுத்துக்குவாங்க. யாருக்காவது யாரையாவது பிடிக்கலன்னா சாக்கடை கொண்டு போய் அவங்க வீட்டில் போட்டுருவோம், ஆயை கொண்டு போய் அவங்க வீட்டில் போட்டுருவோம்னா அது ஒரு கெட்ட ஒரு சிந்தனையை பரப்புகிற வேலை தானே. இதுக்கு யாருமே வெக்கப்பட போகிறதில்ல. பழி வாங்கியாச்சு அப்படியா? அப்போ நம்ம செய்கிற அந்த உன்னதமான செயலுக்கு என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தவங்க வீட்டை அப்படியே சாக்கடையும் மலத்தையும் போட்டு பால் பண்ணுறோம்னா அப்போ அந்த அந்த செயல் நம்ம இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்த அந்த புனிதமான செயலுக்கு என்ன அர்த்தம்? எப்படி எடுத்துக்கிறது? ஒரு நல்ல செயலை பார்த்து அதை கற்றுக்கிட்டு 4 பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் கெட்ட செயலை பரப்பி விட்டுன்னு வச்சுங்க, அதை செய்கிறதுக்கு 100 பேர் கிளம்புவாங்க.
பணியாளர்கள் அவர்களால் இந்த வாகனத்தை இயக்க முடியாது. மெட்ரோ வாட்டருக்கு திறம்பட அவர்களால் அந்த சர்வீஸை டெலிவரி பண்ண முடியாது. அதனால் தூய்மை பணியாளர்கள் பேரில் வாகனத்தை வாங்கிவிட்டு மாதம் 20,000 கொடுத்தால் அவர்கள் குடித்துவிட்டு சந்தோஷமாக இருப்பார்கள் என்று அதுக்காக நான் கூறினேன். இது நிச்சயமாக அவர்கள் இழிவுபடுத்துவது கிடையாது. இது துப்புரவு தொழிலாளர்கள் தூய்மை பணியாளர்களில் பெரும்பாலானோர் குடித்துவிட்டு வீட்டுக்கு பணம் கொடுப்பது இல்லை என்பதற்காக இந்த திட்டமே பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தோட பணப்பயன்கள் செக் எல்லாமே பெண்கள் பேரில் இஷ்யூ செய்யப்படும். அதனால் இந்த துப்புரவு தொழிலாளர்களிடம் மதுப்பழக்கம் இருக்கிறது என்பதை இந்திய மத்திய அரசும் சரி மற்ற மாநில அரசுகளும் உணர்ந்திருக்கின்றன. இது இழிவான செயலாக நிச்சயமாக கருத முடியாது.